ஹalleluya.
தேவன் உனக்கு எத்தனை சந்தோஷமா இருக்கிறீங்க? சந்தோஷமா இருந்தா அல்லேலூயா சொல்லலாமா?
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
எடுத்துக்கொள்வோம். எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் அதனுடைய நாலாவது வசனம். முப்பத்தி ஓராம் அதிகாரம் அதனுடைய நாலாவது வசனம். ஒன்று நாலு.
இஸ்ரவேல் என்னும் கன்னியே, மறுபடியும் உன்னை க- க- கட்டுவிப்பேன்.
இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் மறுபடியும் உன்னை போதும்.
கட்டுவிப்பேன்.
இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன். ஆமென்.
ஆமென்.
ஆவியானவர் இந்த வார்த்தையில நம்மளோட பேசுகிறார். ஹல்லேலூயா. கட்டுவிப்பேன் என்று அவர் சொல்கிறார் என்றால் முன்னாடியே கட்டி இருக்கிறத இடிஞ்சிருக்குது. ஆமென். உன்னை கட்டுறேன் அப்படின்னா, மறுபடியும் நான் உன்னை கட்டுறேன் அப்படின்னா, ஏற்கனவே கட்டி போனது மாதிரி கட்டல, கட்டி இருந்தது இடிஞ்சு போனதை மீண்டும் கட்டுறேன்னு சொல்றார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மறுபடியும் அப்படின்னு சொல்லிக்கிறாருன்னா என்ன?
மறுபடியும் மீண்டும்.
திரும்பவும். ஆமென்.
ஆமென்.
ஏற்கனவே அவர் கட்டிட்டாரு, அது இடிஞ்சிருச்சு. இப்ப என்ன சொல்றாருன்னா மறுபடியும் திரும்பவும் கட்டுகிறேன்னு சொல்றாரு.
மறுபடியும் கட்டுவேன். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ ஏற்கனவே கட்டி இருந்தது நல்லா தான் இருந்தது, ஏன் இடிஞ்சிருச்சு? இடிஞ்சதுக்கான காரணம் என்ன? யார் காரணம்? ஏற்கனவே கட்டி இருந்தது, அது இடிஞ்சிருச்சு. அதைத்தான் இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் மறுபடியும் உன்னை கட்டுவேன்ங்கிறாரு.
ஆமென்.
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 அப்போ ஏற்கனவே கட்டி இருந்து இடிஞ்சு போச்சு, இடிஞ்சு போனதுனால நான் மறுபடியும் கட்டுகிறேன்னு சொல்றாரு.
ஆமென்.
இல்லையா?
ஹல்லேலூயா.
அப்ப இடிஞ்சு போனதுக்கு காரணம் என்ன? ஆமென்.
ஆமென்.
நியாயாதிபதிகள் மூணாம் அதிகாரம் அதனுடைய பன்னெண்டாவது வசனம். நியாயாதிபதிகள் மூணாம் அதிகாரம் அதனுடைய பன்னெண்டாவது வசனம். இஸ்ரவேல் புத்திரர், இல்ல கவனிங்க, இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும்
மறுபடியும் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு
கர்த்தருடைய பார்வைக்கு
பொல்லாப்பானதை செய்தார்கள்.
பொல்லாப்பான செய்தார்கள்.
அவர்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் எக்லோன் என்னும் மோவாபின் ராஜாவை இஸ்ரவேலுக்கு விரோதமாய்
அவர்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பான செய்தபடியால் கர்த்தர் எக்லோன் என்னும் மோவாப் ராஜாவை இஸ்ரவேலுக்கு விரோதமாய்
பலக்க பண்ணினார்.
பலக பண்ணினார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏற்கனவே நல்லா தான் கட்டி இருந்தது. கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான செய்ததுனால நம்ம கட்டி இருந்ததுக்கு விரோதமாக கர்த்தர் எழும்ப பண்ணினார். ஆமென். ஹல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், மறுபடியும் அப்படின்னு போட்டிருக்குது. அப்படிங்க
இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் போதும். அப்போ இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் அப்படின்னா அவங்க ஏற்கனவே முன்னாடி கர்த்தருக்கு விரோதமான பாவங்களை செய்திருக்கிறாங்க. ஆமென். இஸ்ரவேல் புத்திரர்கள் மறுபடியும் கர்த்தருக்கு விரோதமாய் பொல்லாப்பு செய்யறாங்கன்னா, மறுபடியும்னா ஏற்கனவே ஒரு என்ன செஞ்சுக்கிறாங்க, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நியாயாதிபதிகள் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பன்னெண்டாவது வசனம். அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க? நியாயாதிபதிகள் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பன்னெண்டாவது வசனம்.
தங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து
தங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின அவர்களுடைய
புறப்பட பண்ணின அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு தங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய தேவர்களாகிய அந்நிய தேவர்களை பின்பற்றி போய்
தேவனாகிய கர்த்தரை விட்டு தங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனதேவர்களாகிய அந்நியர்களை பின்பற்றி போய்
அவர்களை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள்.
அதை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு கோபம் மூட்டினார்கள்.
கோபமூட்டினார்.
ஆமென். மறுபடியும் கர்த்தருக்கு விரோதமாக பொ- பொல்லாப்பு செய்தாங்கன்னா அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்கம்மா? கர்த்தருக்கு விரோதமாக அந்நிய தேவர்களை பின்பற்றி அவர்களை என்ன பண்ணாங்க? சேவித்தார்கள். ஹல்லேலூயா. பதிமூணாம் வசனம்.
அவர்கள் கர்த்தரை விட்டு பாகாலையும் அஸ்தரோத்தையும் சேவித்தார்கள் சேவித்தார்கள்.
அவர்கள் கர்த்தரை விட்டு பாகாலையும் அசுரத்தையும் சேவித்தார்கள். போதும். ஆமென். கர்த்தரை விட்டு அசுரத்தையும் பாகாலையும் சேவித்தார்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பதினாலாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர்
நல்லா கவனிங்க இங்க. அப்பொழுது கர்த்தர்
இஸ்ரவேலின் மேல் கோபமூண்டவராய் கோபமூண்டவராகி அவர்கள் அப்புறம் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக
இஸ்ரவேலின் மேல் கோபம் கொண்டவராய் அவர்கள் ஆ, சத்துருக்களுக்கு முன்பாக நிற்க கூடாதபடி
நிற்கக்கூடாதபடி கொள்ளையிடுகிற கொள்ளைக்காரர் கையில் அவர்களை ஒப்பு கொடுத்து
ஆ, கொள்ளைக்காரன் கையிலே ஒப்பு கொடுத்து
அவர்களை சுற்றிலும் இருக்கிற அவர்கள் பகைஞரின் கையிலே விற்று போட்டார்.
அதை சுற்றிலும் இருக்கிற யாரை விற்று போட்டாங்க?
பகைஞரின் கையில் விற்று போட்டார்.
கையிலே விற்று போட்டார்.
பகைஞர்.
ஆமென். சுற்றிலும் இருக்கிற பையனோட கையிலே விற்று போட்டார். ஆமென்.
ஆமென்.
கர்த்தருக்கு விரோதமாக இப்படிப்பட்ட காரியம் செய்தனால நம்மளுடைய ஆசீர்வாதங்கள், நமக்கு உண்டான எல்லாவற்றையும் கொள்ளைக்காரனோட கையிலே ஒப்பு கொடுத்து விடுவார். ஆமென். ஏன் இழந்துச்சு? யார் இழந்துச்சா? கொள்ளைக்காரன் வந்து பிடிச்சிட்டு போயிட்டான். ஆமென்.
ஆமென்.
எருசலேம் நகரம், எருசலேம் மதில் எப்படி தீக்கிரையாக்கப்பட்டது. கொள்ளைக்காரன் வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணா, எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான். காரணம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவங்கள் அக்கிரமங்களை செய்து தேவனுக்கு விரோதமாக எரிச்சல் மூட்டினார்கள். ஹல்லேலூயா, ஆமென்.
Hallelujah. Amen.
நியாயாதிபதிகள் மூணாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம். நியாயாதிபதிகள் ம்
இப்படி இஸ்ரவேல் புத்திரர்
இப்படி இஸ்ரவேல் புத்திரர்கள் கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியராகிய இவர்கள் நடுவே குடியிருந்து அவர்களுடைய
கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியராகிய இவர்கள் நடுவே குடியிருந்து அவர்களுடைய குமாரத்திகளை விவாகம் பண்ணி
நல்லா கவனிங்க, அவருடைய குமாரத்திகளை விவாகம் பண்ணி
தங்களுடைய குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடுத்து அவர்கள் தேவர்களை சேவித்தார்கள் சேவித்தார்கள்.
தங்களுடைய குமாரத்திகளை அவர் குமாரத்தை கொடுத்து தேவர்களை சேவித்தார்கள். எல்லாருக்கும் ரொம்ப பயங்கரமா இருக்குது. ஆமென். யாரு விளக்க சொன்னாங்களோ அவங்க விளக்காம அவங்க கூட இருந்து பெண் கொடுத்து பெண் வாங்கியும் என்னாச்சு, வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க தேவர்களை சேவித்தார்கள்.
பெண்
ஹல்லேலூயா.
பெண் எடுத்து.
ஏழாம் வசனம் எட்டாம் வசனம் வாசிக்கலாமே.
இப்படி இஸ்ரவேல் புத்திரர்
இப்படி எதனால இப்படி இஸ்ரவேல் புத்திரர்
கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து பாகால்களையும் தோப்பு விக்கிரகங்களையும் சேவிக்கிற போது கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபமூண்டவராகி அவர்களை மோசோபொத்தமியாவில் மொசொப்பொத்தாமியாவில் ராஜாவாகிய
கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானது செய்து தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து பாகாலையும் தோப்பு விக்கிரகங்களையும் சேவிக்கிற போது கர்த்தர் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபமுண்டவராகி அவர்களை ராஜாவாகிய
கூசான் ரிஜஸ்தாயிமின் ரிஜஸ்தாமின்
கூசா ரிஷத்தாயிமிற்கு விற்று போட்டார். ஆமென். இங்கே கவனிங்க, இங்கே கவனிங்க. என்ன பண்ணாருமா? ராஜா கிட்ட விற்று போட்டார். நீ அடங்கவே மாட்டீங்கன்னா திரியவே மாட்டீங்க. நாங்கள் நம்ம பிள்ளைகளை அடங்காம தெரியாம இருந்தா கொண்டு போய் என்ன பண்ணிடுவோம்? ஹாஸ்டல் கொண்டு போய் விட்டுருவோம். ஏன் ஹாஸ்டல் கொண்டு விட்டுருவாங்க? அங்கே நாலு மணிக்கு எந்திரிக்கணும், ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும், படிக்கணும், எல்லாம் பண்ணணும். அதனால் என்ன பண்ணுறாங்க? அங்கே போனால் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான செய்ததுனால ரா எதிரியாக ராஜாவோட கையில விற்று போட்டார். ஆமென். ஏன் நம்மளோட கட்டடங்கள், நம்மளோட கற்பித்து கூடாரம் எல்லாம் இடிஞ்சு போச்சுன்னா கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியங்களை செய்த நிமித்தம். ஹல்லேலூயா, ஆமென்.
Amen.
இங்க முக்கியமான பார்க்கிறோம், குமாரத்திகளை விவாகம் பண்ணி குமாரத்திகளை கொடுத்து. ஆமென்.
ஆமென்.
இப்-, இப்படிதான் நடந்துட்டு இருக்கு நம்ம சபையில. குமாரத்திகளை கொடுத்து குமாரத்திகளை. ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லா பக்கம் என்ன நடக்குது? இப்படி நடந்துட்டு இருக்குது. ஆமென். புள்ள ஆசைப்பட்டாரா பாஸ்டர்? புள்ள ஆசைப்பட்டா பிரதர், பையன் ஆசைப்பட்டான், என்ன பண்றது? ஆ? அந்நிய தேவர்களை உடைய அவன் ரட்சிச்சு வந்துடுவான். இந்த மாதிரி மனுஷன்னா அவன் ரட்சிக்கப்பட்டு வந்துடுவான். இங்க ரட்சி இவங்க ரட்சிக்கிற மாதிரி இல்லையா? இந்த மாதிரி தானே அந்நிய தேவர்களை பின்பற்றுகிறதான காரியங்களை குமாரத்தை கொடுக்கக்கூடாது, குமாரத்தை எடுக்கக்கூடாது. அல்லையா? இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும் போது தேவன் ஐக்கியத்தை விட்டு விலகி போவோம். ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
விவாகம் என்பது உடன்படிக்கை. ஆமென். குமாரத்திகளை கொடுத்து குமாரத்தை வாங்குறது உடன்படிக்கை செய்யறாங்க. திருமணம் என்பது ஒரு உடன்படிக்கை பண்றாங்க. அப்போ ஒண்ணு வந்து உலகப்பிரமான குமாரத்திகளை கொடுத்து குமாரத்திகளை வாங்குறது, எடுக்கிறது. அல்லேலூயா. இன்னொன்று பார்த்தோம்னா ஆவிக்குரிய பார்த்தோம்னா நாம இதெல்லாம் கர்த்தரோட உடன்படிக்கை நம்ம என்ன பண்றோம்? முறித்து போடுகிறோம். ஆமென்.
ஆமென்.
இதெல்லாம் கர்த்தரோட உடன்படிக்கையை முறிச்சு போடுகிறோம். அல்லேலூயா. அந்நிய குமாரத்திகளை நம்ம என்ன பண்றோம்? பின்கொள்கிறோம். இதே மாதிரிதான் தேவனுடைய உடன்படிக்கை நம்ம என்ன பண்றோம்? முறித்து. ஆமென். நம்முடைய சரீரத்துக்கு பியூட்டி, ஃபேஷன், ஆமென், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இப்படிப்பட்டதான காரியங்களை உடன்படிக்கை செய்கிறோம். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை என்ன பண்றோம்? உடன்படிக்கை பண்ணுகிறோம். இப்படி உடன்படிக்கை பண்ணும்போது அல்லேலூயா, கர்த்தருக்கு விரோதமாக என்ன பண்றோம்? அத்துமீறி பாவங்களையும் செய்கிறோம். அல்லேலூயா. நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம். நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம்.
படிங்க.
அவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டானபோது
அவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டான போது யாருக்கு முன்பாக?
உமக்கு முன்பாக உமக்கு
உமக்கு முன்பாக
மறுபடியும் பொல்லாப்பு செய்க செய்யத் தொடங்கினார்கள்.
மறுபடியும் பாருங்க பாருங்க, அவங்களுக்கு நல்ல சந்தோஷமா எல்லாமே இருக்கிற எல்லாமே கிடைச்சிருச்சு. கிடைச்சிருக்கிற என்ன பண்றாங்க? மறுபடியும் ஆ, படிங்க. மறுபடியும்
மறுபடியும் பொல்லாப்பு செய்யத் தொடங்கினார்கள்.
பொல்லாப்பு செய்ய தொடங்கினார்கள்.
ஆகையால் அவர்கள் சத்துருக்கள் அவர்களை ஆளும்படிக்கு அவர்கள் கையிலே ஒப்புவித்தீர்.
ஆகையால் அவர் சத்துருக்கள் அவர்களை ஆளும்படிக்கு அவர் கையிலே ஒப்புவித்தீர்.
அவர்கள் மன மனந்திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்டபோது நீர் பரலோகத்திலிருந்து கேட்டு அவர்களை உம்முடைய இரக்க இரக்கங்களின்படியே
அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போது நீ பரலோகத்தில் இருந்து கேட்டு அவர்கள் உம்முடைய இரக்கங்களின்படியே
அநேக தரம் விடுதலையாக்கி விட்டீர்.
போதும். அநேக தரம் விட ஏற்பட்டு ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, அநேக முறை கர்த்தருக்கு விரோதமா என்ன பண்றாங்க?
விடுதலை.
அக்கிரமங்களையும் பாவங்களும் செய்யறாங்க. அநேக முறை கூப்பிடுறாங்க. அவரும் இரக்கப்பட்டு அநேக முறை விடுதலை ஆக்குகிறார்.
ஆமென்.
இல்லையா?
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
நம்மளோட வாழ்க்கையில, குடும்பத்துல, வேலையில ஏன் இடிஞ்சு போச்சு? ஏன் கட்ட முடியல? சமாதானத்தை கட்ட முடியல, நிம்மதியை கட்ட முடியல, ஒரு சந்தோஷத்தை கட்ட முடியல, எல்லாம் விரக்தி. ஆமென். ஆசீர்வாதத்தை கட்ட முடியல. ஏன் ஏன் கட்ட முடியல? இல்லையா? ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம்.
கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கும் தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில்
ஆ. ஆ. அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கும் தப்பினவர்கள், நல்லா பாருங்க, மறுபடியும் ஆ, மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலையிலும் அதிக கேடுதான் இருக்கும்.
அவ- அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமையே முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும்.
ஆமென்.
ஆமென்.
முன்னிலைமையிலும் ரொம்ப கேடா இருக்கும் முன்னிலைமை.
பின்னிலைமையிலும்.
ஆமென். அசுத்தங்களுக்கு தப்பி திரும்ப அதை மறுபடியும் அதை சிக்கிக் கொள்ளும் போது, அந்த சிக்கிக்கொள்ள நம்ம ஜெயிக்கப்படும் போது நம்மளோட பின்னிலைமை காட்டி முன்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும். இல்லையா?
அல்லேலூயா.
அதுக்குள்ளாய் இருக்கும். கலாத்தியர் நாலாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம். கலாத்தியர் நாலாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம்.
இப்பொழுதோ
நல்லா கவனிங்க. இப்பொழுதோ நீங்கள்
நீங்கள் தேவனை அறிந்திருக்க
தேவனை அறிந்திருக்க அல்லது
அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க
தேவனால் அறியப்பட்டிருக்க பலனற்றதும்
பெலனற்றதும் வெறுமை வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி
வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் திரும்பி
மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி
மறுபடியும் அதை கடினப்படும்படி
விரும்புகிறது எப்படி?
விரும்புகிறது எப்படி?
எப்படி?
ஆமென்.
ஆமென்.
முன்னாடி படிச்சோம், பின்னிலைமை முன்னிலைமை அதிகம் என்ன ஆகுமா? கேடுள்ளதா இருக்கும். எல்லாருக்கும் தெரியும். தேவனுக்கு விரோதமா நம்ம காரியங்கள் செய்யும் போது நம்மளோட ஆசீர்வாதங்கள், நம்ம கட்டப்பட்ட எல்லா காரியங்களும் என்ன ஆகுமா? உடஞ்சிரும், இடிஞ்சு விழுந்துரும். இதெல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்து கலாத்தியர் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறோம். ஆ, ஒரு பலனே இல்லை. ஆமென்.
கர்த்தருக்கு விரோதமான செய்த காரியங்கள ஒரு பலன் இருக்கு, ரட்சிப்பு இருக்கா? எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு யூஸும் இல்லை. அந்நிய தேவர்களை மற்ற எல்லா காரியங்களும் சேவித்ததுனால இவங்களுக்கு யூஸ் இருக்கா? ரட்சிக்கப்பட முடியுமா? யூஸ்லே தெரியும். தெரிஞ்சிருந்து திரும்ப மறுபடியும் அதில் போய் சிக்கி கொள்ளும்போது நம்ம அடிமையாக இருக்கிறது எப்படி? இதுக்கு நம்ம போயிட்டோம்னா அடிமையாக நமக்கு தெரியும். இதில் சிக்கி கொண்டா நம்ம வெளியே வர முடியாத நம்ம அடிமையாக தெரியும். தெரிஞ்சிருந்தும் மறுபடியும் சிக்கிக்கொள்வது எப்படி கேட்கிறார். எப்படி மறுபடியும் சிக்கிறீங்க? நீங்க அடிமைன்னு தெரியும். அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு நீங்க தெரியும். திரும்பவும் அதுல போய் மறுபடியும் சிக்கிக் கொள்வது எப்படி? ஆமென், ஹல்லேலூயா.
Hallelujah.
சிக்கிக் கொள்வது எப்படி? இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யும்போது நம்முடைய நிலைமை இப்போது எப்படி இருக்கிறது? தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யும்போது இப்பொழுதோ நம்முடைய நிலைமை, இப்ப இருக்கிற நிலைமை எப்படி இருக்கிறது? ஹல்லேலூயா. வாசிக்கலாம். எரேமியா முப்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம். எரேமியா முப்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம். நம்முடைய நிலைமை தேவனை விட்டு பின்வாங்கி போயிருக்கிறதான ஒவ்வொரு நிலைமை எப்படி?
அவர்கள் அவர்கள் உன்னை விசாரிப்ப விசாரிப்பறையற்ற
அவர்கள் உன்னை விசாரிப்பற்ற
சியோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவள்
சீயோன் சொல்லி உனக்கு தள்ளுவள் என்று பேரிட்டபடியால் ஒரு நிமிஷம் இருங்க, நிறுத்தி படிங்க.
என்று பெயரிட்டபடியால் நான் உனக்கு
அவர்கள் உன்னை விசாரிப்பற்ற சியோன் என்று
இந்த ஒரு நல்லா கவனிங்க. அவர்கள் உன்னை விசாரிப்பற்ற
சியோன் என்று.
சியோன் என்று
நிறுத்தி படிங்க. அப்போ தேவனுக்கு விரோதமான அக்கிரமங்களை பாவங்களை செய்து தேவனை மறந்து பாகாலை சேவிக்கும் போது நம்மளுக்கு கட்டப்பட்ட எல்லா காரியங்களும் நம்ம இடிந்து விடும். நமக்கு உண்டான ஆசீர்வாதம் இடிந்து விடும், சமாதானம் இடிந்து விடும், சந்தோஷம் இடிந்து விடும், எல்லா ஆசீர்வாதங்கள் இடிந்து விடும். அப்படி இடிந்து விட்ட சூழ்நிலை எல்லாரும் பார்த்து சொல்லுவாங்க, விசாரிப்பற்ற சீயோன். அவங்க அவ்வளவுதான், அவங்க விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்க கையில என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லை. ஒரு ஆசீர்வாதம் இருக்குதா? இல்லை. குடும்பம் சந்தோஷமா இருக்கா? இல்லை. எப்பவும் சண்டை கூச்சல். ஒரு சமாதானம் இருக்கா? இல்லை. ஒரு நிம்மதி இருக்கா? இல்லை. அதனால மக்கள் பார்த்து சொல்றாங்க, உன்னை உன்னை என்னதாம்மா விசாரிக்கப்பட்ட, விசாரத்துக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து படிக்கலாமே தொடர்ந்து.
உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியால்
ஆ, உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியால் நிறுத்தி படிங்க.
நான் உனக்கு
உனக்கு தள்ள வேண்டும் படியால் தள்ளியாச்சு.
ஆகையால்.
உலக ஜனங்கள் சொந்த பந்தம் எல்லாம் என்ன பண்றாங்க, இவன் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தள்ளிட்டாங்க. ஜனங்கள் சொல்லுவாங்க, அவ எல்லாருமே கைவிட்டாங்க. ஜனங்கள் இருந்தும் சொந்த பந்தங்கள் எல்லாம் இருந்தும் ஒதுக்கி பார்த்துருக்கீங்களா? ஒதுக்கி வச்சிருவாங்க. ஒரு நல்ல கெட்டதுக்கு கூப்பிட மாட்டாங்க. பக்கத்து வீட்டுல போய் கூப்பிடுவாங்க, ஆனா இவங்க கூப்பிட மாட்டாங்க. அப்ப என்னது, தள்ளியாச்சு, நீ எதுக்கு எனக்கு வர தேவையில்லை, நீ எனக்கு தேவையில்லை, நீ தள்ளப்பட்டவள், நீ தள்ளப்பட்ட என்று உனக்கு பேர் சொல்லிடுவாங்க.
ஆமென். ஆமென்.
ஆமென் சொல்லுவாங்க.
ஆமென்.
பக்கத்து வீட்டுக்காரங்க போய் பார்க்கும்போது அவன் இல்ல, அவனை ஒதுக்கியாச்சுங்க, தள்ளியாச்சு, அவன் யாருக்கு கூப்பிட போறோம் அப்படிவாங்க. அந்த மாதிரி கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் செய்யும் போது நம்மளத்துல இருக்கிற எல்லா ஆசீர்வாதம் எல்லாமே என்ன இடிஞ்சு விழுகும் போது உலக ஜனங்கள் சொல்லுவாங்க, அவள் தள்ளப்பட்டவள். ஆமென். படிக்கலாமே.
நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி.
நான் உனக்கு
பாருங்க, அப்படி தள்ளு உண்டதுனால விசாரிக்கப்பட்ட சிவம் இருக்கிறதுனால கர்த்தர் சொல்கிறார்,
நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி
நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி
உன் காயங்களை ஆற்றுவேன் என்று
உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். நான் உனக்கு ஆரோக்கியம். ஆமென். இந்த காரியம் நடக்கிற ஒவ்வொரு என்ன பண்றோம், நம்முடைய இருதயம் துக்கப்படுகிறது, வேதனைப்படுகிறது. அந்த துக்கத்தினால வேதனை நமக்கு என்ன பண்ணுது, வியாதிகள் நோய்கள் வருகிறது. கர்த்தர் அதை எல்லாவற்றையும் மாற்றி ஆரோக்கியத்தை வர பண்ணுகிறார்.
ஆமென்.
ஆமென். அந்த ஆரோக்கியம் வராதனால, காயத்தினால, வியாதினால, பலவீனத்தினால நம்ம இருதயம் எப்படி இருக்குமா, காயப்பட்டிருக்குது.
ஆமென்.
இந்த காயத்தாற்ற எந்த மனுஷனாலும் முடியாது. உனக்குள்ள ஒரு இதயத்துல ஒரு வடுகு இருக்குல்ல, ஒரு காயம் இருக்குல்ல, அந்த காயம் புண்ணு ஆறாம இருக்குல்ல, அந்த காயத்தை நான் ஆற்றுவேன் என்று சொல்கிறார்.
ஆமென்.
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 கர்த்தர் என்ன சொல்கிறாரு? அந்த காயத்தை நான் ஆற்றுவேன். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் ஆற்றுவதுதான். நம்ம என்ன பண்ணணும்? ஆ? வீட்டிலே உட்காந்துட்டு ஒரு கொப்பளம் புண்ணாயிருச்சு, வீட்டிலே உட்காந்துட்டு புண்ணு ஆறுன்னு சொல்ல முடியுமா? எங்க போகணும்? டாக்டர் போகணும். அப்பதான் என்ன பண்ணுவாரு, அந்த காயத்துக்கு மருந்து போட்டு அவர் சரி பண்ணுவாரு. இல்லை நான் வீட்டிலே உட்காந்துக்கிறேன், அது அப்படி தனக்குள்ள ஆறுனா நம்ம இழந்து விடுவோம் ஆசீர்வாதங்களை. ஆமென். கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை என்னோட ஆற்றுவேன், தேற்றுவேன் சொல்றாரு. நாம என்ன பண்ணணும்? எரேமியா முப்பத்தி மூணாம் அதிகாரத்தினுடைய மூணாவது வசனம்.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்.
ஆமென்.
இன்னொரு வாசிக்கலாமே.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை யாருக்கு அறிவிப்பாங்க?
அறிவிப்பேன்.
கூப்பிடுறவங்களுக்கு தான் அறிவிப்பார்.
Amen.
ஆமென்.
Amen.
யாருக்கு அறிவிப்பு சொல்றாராமா? ஃபர்ஸ்ட் என்னை நோக்கி கூப்பிடு. அப்படி கூப்பிடும் போது உனக்கு தான் அறிவிப்பேன்.
Amen.
கூப்பிடாதவங்களுக்கு அறிவிக்க மாட்டாரு.
Amen.
ஆமென்.
Amen.
கர்த்தர் நோக்கி கூப்பிடணும். அப்படி கூப்பிடும் போது கர்த்தர் சொல்றார், உனக்கு நான் பெரிய காரியங்களை அறிவிப்பேன்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். என்ன பெரிய காரியம்? ம்? என்ன பெரிய காரியம்? எரேமியா முப்பத்தி மூணாம் அதிகாரம் அதனுடைய ஆறு ஏழு எட்டு.
இதோ நான்
எரேமியா முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஆறு ஏழு. ஆ.
இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்.
இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியம் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்கள் பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். ஆமென்.
ஆமென்.
என்ன உங்களுக்கு சொல்றாரம்மா? உங்களுக்கு எதெல்லாம் நீங்க
சௌக்கியம்.
ஆரோக்கியம்.
இழந்து போனீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு சமா எதெல்லாம் இல்லாம இருந்துச்சோ, அது எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ணமாக அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
அடுத்த படிக்கலாமே.
நான் யூதாவின் சிறையிருப்பையும்
நான் நல்லா கவனிங்க. நான் யூதாவின் சிறையிருப்பையும்
இஸ்ரவேலின் சிறையிருப்பையும் திருப்பி முன்னிருந்தது போல
இஸ்ரவேலின் சிறையிருப்பையும் திருப்பி பாருங்க, முன்னிருந்தது போல அவர்களை கட்டுவித்து.
அவர்களை கட்டுவித்து கட்டுவித்து
நம்ம ஆரம்பத்துல கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருக்கு இருக்கும் போது எப்படி கட்டி வச்சாரோ அதே மாதிரி இப்பவும் கர்த்தர் என்ன பண்றாராமா? கட்டி வைக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
படிக்கலாம் தொடர்ந்து.
அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்த
அவர்கள் இங்க நல்லா முக்கியமா கவனிக்கணும். இது நல்லா முக்கியமா நான் குறிச்சு குறிச்சு வச்சுக்கோங்க. அவர்கள்
எனக்கு விரோதமாய் குற்றம் செய்த அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களுக்கும் அவர்களை நீங்கலாக்கி சுத்திகரித்து அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணின அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னி மன்னி மன்னிப்பேன்.
எனக்கு விரோதமாய் குற்றம் செய்த அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களுக்கும் அவரை நீங்களாக்கி சுத்திகரித்து அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணின அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னிப்பேன். போதும். பாத்தீங்களா? ஆண்டவர் பாத்தீங்களா? கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் என்ன சொல்றா? பெரிய காரியம் நமக்கு அறிவிக்கிறார். நாம அவருக்கு விரோதமான செய்த எல்லா அக்கிரமங்களையும் பாவங்களையும் அவருடைய இரக்கத்தை நம்ம என்ன பண்றாரா? மன்னிக்கிறார். அல்லேலூயா. ஏன் நம்ம கட்டப்படாம இருக்கிறோம்? தேவன் நம்மளே மன்னிக்கிறதுனால. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் நம்மளை மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்க எப்பப்பெல்லாம் பாவம் செய்தாங்களோ அப்பப்பெல்லாம் மனம் திரும்பி தேவன் நோக்கி முறையிடும் போது கர்த்தர் அவருடைய இரக்கங்களை பொழியாக அவர் என்ன சொல்றார்? திரும்பி சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நாம் இந்த நாளில் தேவன் நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் நம்முடைய அக்கிரமங்களையும் பாவம் எல்லாவற்றையும் மன்னிப்பார். ஆமென். ஆரோக்கியத்தை வர பண்ணுவார். ஹல்லேலூயா.
ஆமென். அது மட்டும் இல்ல, எரேமியா முப்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டாம் வசனம் பத்தொன்பதாம் வசனம். எரேமியா முப்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டாம் வசனம் பத்தொன்பதாம் வசனம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
பாருங்க, அவர் மன்னிச்சிட்டாரு, எல்லாம் மன்னிப்பேன்னு சொல்லிட்டாரு. மன்னிப்புன்னு சொன்னதுக்கு அப்புறம் தேவன் நம்மளை நோக்கி மறுபடியும் சொல்றாரு. சொல்லுங்க, பாருங்க.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
கர்த்தர் சொல்வது என்னவென்றால், இதோ
இதோ நான் யாக்கோபுடைய
நான் யாக்கோபினுடைய கூடாரங்களில் சிறையிருப்பை திருப்பி
கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்பி அவர்கள் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன்.
வாசங்களுக்கு இரக்கம் செய்வேன்.
இரக்கம் செய்வேன்.
கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வார். அடுத்தது, நகரம்
நகரம் தன் மண்மேட்டினால் கட்டப்பட்டு அரண்மனை முன்போல நிலைப்படும் நிலைப்படும்.
தன் மேல்மேலே கட்டப்பட்டு அரண்மனை முன்போல நிலைப்படும்.
அவைகளிலிருந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் புறப்படும்.
அவைகளிலிருந்து சோத்திரமும் ஆடல் பாடல் சத்தமும் புறப்படும்.
அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை.
அதை வர்த்திக்க பண்ணுவேன். அது குறுகி போவதில்லை.
அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவதில்லை.
அதை மகிமைப்படுத்துவேன். அவர்கள் சிறுமைப்படுவதில்லை.
சிறுமைப்படுவதில்லை.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
முன்போல ஆடல் பாடல் சோத்திரம் உண்டாகும். உங்க வீட்டுல என்ன இருக்குது? ஆத்திரம் தான் இருக்குது. சோத்திரம் இருக்குதா? துதி ஜெபம் இருக்குதா? இல்ல. என்ன இருக்குது? வம்பு சண்டை இதான் இருக்குது. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், முன் போல நீங்க எப்படிங்க ஆரம்பத்துல முன் போல வீட்டுல சோத்திரங்களை செலுத்தி ஜெபம் செலுத்தி குடும்பத்தோடு சந்தோஷமாக பண்ணீங்களோ, அதே போல கர்த்தர் மீண்டுமாக மறுபடியாக அவர் செய்வேன்னு சொல்லுகிறார். ஆமென். உங்களை சிறையிருப்பை அவர் திருப்புவார். உங்க கூடாரத்தில் இருக்கிற சிறையிருப்பை அவர் திருப்புவார்.
அல்லேலூயா. ஆமென்.
இனி நீங்கள் சிறுமைப்படுவதில்லை.
ஆமென்.
ஆமென். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற, நீங்கள் இனி சிறுமைப்படுவதில்லை. இந்த துக்கத்தினால மனசோட பிரச்சனையால எப்படி சிறுமைப்பட்டிருப்பீங்க? சிறுமை, வேதனை, என் சிறுமை யாருக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சு நீங்க புலம்பிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு உங்களை பார்த்து, இனி நீங்கள் சிறுமைப்படுவதில்லை.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிறுமைப்படுவதில்லை என்று சொன்னதுக்கு அப்புறம் கர்த்தர் மறுபடியும் சொல்கிறார். எரேமியா முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய நாலாம் வசனம். எரேமியா முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் நாலாம் வசனம்.
இஸ்ரவேல்.
இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே,
உங்க பார்த்தா சொல்றாரு, இஸ்ரவேல் என்ற கன்னிகையே மறுபடியும் நிறுத்தி படிங்க, மறுபடியும் உன்னை கட்டி வைப்பேன்.
மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன்.
உனக்கு எதெல்லாம் வாழ்க்கையில குடும்பத்துல எல்லாம் இடிஞ்சு போச்சோ அதெல்லாம் மறுபடியும் உன்னை கட்ட வைப்பேன்னு சொல்றாரு.
நீ ஆமென்.
ஆமென். அடுத்து படிங்க, நீ கட்டப்படுவாய்.
நீ கட்டப்படுவாய்.
இடிஞ்சு போயிட்ட உன்னை நீ கட்டப்படுவாய்.
மறுபடியும் மறுபடியும் நீ மேள வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள
மறுபடியும் நீ மேளவாத்தியத்தோடோ ஆடப்பட சில களிப்புகளோடும் மறுபடியும் சமாரியாவில் மலைகளிலே
மறுபடியும் சமாரியாவின் மலைகளிலே திராட்சை தோட்டங்களை நாட்டுவாய்.
திராட்சை தோட்டங்களை நாட்டுவாய்.
நாட்டுகிறவர்கள் அவைகளை நாட்டு
நாட்டுகிறவர்கள் அவளை நாட்டி
அதன் பலனை அனுபவிப்பார்கள்.
அதன் பலனை அனுபவிப்பார்கள். ஆமென். அல்லேலூயா. நீங்க செய்யற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆமென். உங்க கையின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்க, திராட்சை தோட்டங்களை நாட்டுவீங்க. கர்த்தர் உங்களுக்கு அதை குறித்து வேலை கொடுப்பார். அந்த வேலையில கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அந்த ஆசீர்வாதம் ஹாஸ்பிட்டலுக்கோ மற்ற காரியங்களுக்கு போகாம அதன் பலனை நீங்க அனுபவிப்பீங்க.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
கர்த்தர் அந்த பலனை நீங்க அனுபவிப்பீங்க. இது வரைக்கும் உங்க பலன் யாரோ எப்படியோ போச்சு. கடன்லையும் வியாதி வந்து டாக்டர் எல்லாம் இப்படித்தான் போச்சு உங்களோட பலன். ஆனா இப்ப கர்த்தர் நீங்கள் நாட்டும் போது கர்த்தர் உங்களோட பலனை நீங்க அனுபவிப்பீங்க சொல்றார். உங்கள் குடும்பம் அனுபவிக்கும், உங்கள் பிள்ளைகள் அனுபவிக்கும், நீங்க அனுபவிப்பீங்க அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
முப்பத்தொன்னு அப்படி அஞ்சாவது வசனம்
மறுபடியும்
நல்லா கவனிங்க. மறுபடியும் சமாரியாவின் பாருங்க, சமாரியா மலையிலே, கீழே இல்ல, மேல டாப்ல ஆண்டவர் கூட்டிட்டு போறாரு.
சமாரியாவின் மலைகளிலே
மலைகளிலே
திராட்சை தோட்டங்களை நாட்டுவாய்.
திராட்சை தோட்டங்களை நாட்டுவாய்.
நாட்டுகிறவர்கள் அவைகளை நாட்டி அதன் பலனை அனுபவிப்பார்கள்.
நாட்டுகிறவர்கள் அவர்களை நாட்டி அதன் பலனை அனுபவிப்பார்கள்.
அனுபவிப்பார்கள்.
யார் திராட்சை தோட்டங்களை நாட்டுறாங்களோ அவர்கள் தான் பலன்களை அனுபவிப்பார்கள். ஆமென். இந்த நாளிலே தேவன் நம்மளோட பேசுகிற வார்த்தை, மறுபடியும் உன்னை கட்ட வைப்பேன். நீ எதிலெல்லாம் நீ வந்து விழுந்து போயிருக்கியோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் மறுபடியும் உன்னை கட்ட வைத்து உன் பலனை, உன் கையின் பிரயாசத்தை, உன் பலன், உன் ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்து நீ அனுபவிக்கும்படியாக கர்த்தர் உன்னை மறுபடியும் கட்டப் போகிறார்.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்கிறோம்.